Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் நிறுவனர் கவிமணி ராஜா அவர்களை விழா குறித்து நோக்க உரை வழங்குவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இத்தனை நேரம் வந்து பொறுமை காத்து அரங்குடைய தன்மையை தொன்மையை பாதுகாத்து ஒரு குடும்பத்தின் உறவுகளின் இழை அறுபடாமல் இந்த அரங்கை நகர்த்தி செல்லும் எதிரில் இருக்கும் ஆளுமைகள் அனைவரையும் வணங்கி, ஒரு நிகழ்வுடைய வெற்றி எங்கேருந்து துவங்கும்னா அந்த நிகழ்ச்சியுடைய தலைமையிலேருந்து தான் தொடங்கும். ஏன்னா நம்மளுக்கு வாய்த்த தலைமை அப்பேற்பட்ட வலிமை வாய்ந்த ஒரு தமிழ் கடல்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இன்னைக்கு உலகளாவிய தமிழ் சான்றோர்களை பாதுகாத்து உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் என் புதுச்சேரி ஒரு நகரப்பகுதியிலிருந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழை கொண்டு சேர்த்து அரும்பாடுபட்டு எம்மை போன்ற என்னை சுற்றி இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை ஊக்குவித்து இன்று வழிகாட்டி வாழ வைத்திருக்கும் நான் வணங்கும் பெருந்தகை முனைவர் முத்து ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய ஒரு சின்ன குறிப்புகளை சொல்ல விருப்பப்படுறேன். இந்த அரங்கத்தில் மேலே அமர்ந்திருக்கிறவங்களோ இல்லை கீழே அமர்ந்திருக்கிறவங்களோ யாரும் இங்கே வந்து பாகுபாடு இல்லை. நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவேன், இங்கு சாதி மதம் இனம் மொழி அனைத்தும் கடந்து ஒன்றுபட்ட மனித உடலில் உலாவுகின்ற காற்றும் உதிரமும் வேறுபாடு இல்லாமல் சங்கமிக்கிற அரங்காக தான் இந்த அரங்கம் மிகச் சிறப்பாக நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அரங்கத்தில் முன்னிலை வகுத்து கொண்டிருக்கின்ற என் உயிருக்கும் மேலான என் நண்பர்கள், அவங்க தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அரும்பாடுபட்டவங்க. தொடர்ந்து இளங்கோய்யா அவர் கையில் சில பொறுப்புகளை ஒப்படைச்சேன், சசிகுமார் ஐயா அவர் கையில் சில பொறுப்புகள், இவங்களாம் வந்து அந்த தேர்வு குழுவில் இருந்தாங்க. நம்ம நினச்சிக்கலாம் என்னடா இவங்கள வச்சு தான் நிகழ்ச்சி பண்ணுறாங்கன்னு. நூற்றி முப்பத்தி மூணு பேர் இந்த விருதுக்காக அப்ளை பண்ணாங்க. நாம் குறிப்பாக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்யணும் அப்படின்னு ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு சொல்லியிருந்தோம். அதில் தேர்வு பண்ணியிருக்கோம். பல பேருக்கு வந்து இந்த நேரலையை பார்ப்பீங்க, உங்களுக்கு விருது வழங்க வழங்கலைன்ற வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. நாளை ஏன்னா அனைத்து பொருளாதாரத்திலையும் பின்தங்கி இருக்கப்பட்டிருந்தனா இன்னும் நிறைய செய்வேன். நான் நிறைய பணிகள் செய்கிறேன். அதை தாண்டி வந்து பொதுநல வழக்குகள் நிறையா போகிறேன். என்னால் வந்து செலவு வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. ஏன்னா இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமலே உங்கள் கூடையே பின்தொடர்ந்து இந்த நாட்டை அழிவு பாதை கொண்டு போயின்னு இருக்குது. நம் எதிர்கால வர சந்ததிகள் அழிந்து கொள்வதற்கு இன்னைக்கு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்ன்றது தான் உண்மை. அதற்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன்.
இத்தனை பேர் அரங்கில் உங்களுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னா உள்ளார்ந்த அன்போடு தான் வந்து வந்திருக்காங்க. இங்கே ஒவ்வொருவருக்கும் நான் வந்து என்னுடைய உயிருக்கு மேலான நன்றியை நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஆனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது எதிரில் இருக்கவங்களுக்கும். நிச்சயம் எனக்கு நான் பேசி முடித்ததுக்கப்புறம் முத்தையா இந்த அரங்கை மிக கலகலப்பாக வச்சுருப்பாங்க. அவர்களுடைய அந்த பேச்சை கேட்கறதுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த அளவு கருத்துக்களோட நகைச்சுவையை இணைந்து நம்ம இந்த அருண்சுவை உணவு எப்படி நம்ம சாப்பிட்டு அகமும் நாவும் மகிழ்கின்றதோ அதுபோல் அனைத்தும் மகிழ்கின்ற ஒரு அழகான ஒரு உரையை கொடுப்பாங்க. அதற்கு முன்னாடி சில வழிகளையும் சில கருத்துக்களையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். கை தட்டுவது வந்து உடல் நலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. எவ்வளோ நம்ம கை தட்டுறோமோ கை தட்ட தட்ட நம்ம ரத்தம் வந்து பாதத்துலேருந்து தலைவரு தலை வரைக்கும் ஒரு சுழற்சி வரும். எவ்வளோ தட்ட தட்ட வியர்வை தட்டும் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட நீங்கள் எவ்வளோ சிரிக்கிறீங்களோ, இங்கே யாருமே கிடையாதுங்க. சிரிப்புன்றது வந்து ஒரு அற்புதமான இறைவனுக்கு நிகரான ஒரு மருந்து. உங்களுடைய ஆயுள் நீடிக்கணும் நீங்கள் வந்து சிரிக்கணும். எவ்வளோ முகம் மலர்ந்து இருக்குதோ அந்த அளவு வந்து உங்கள் வாழ்நாள் கூடும். நீங்கள் வாழ்நாள் கூடனீங்கன்னா என் நாட்டுடைய பாதுகாவலாகவும் அறிவு சார்ந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கின்ற பெருந்தகைகள் இன்னும் நூறாண்டு கடந்து வாழணுன்றதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். நீங்களாம் எங்களுக்கு வேணும். அதனால தான் நீங்கள் நல்லா சிரிங்க, எங்கெங்கெல்லாம் உங்களால் சிரிக்க முடியுதோ. ஏன்னா இப்போ பாருங்க, நான் சொன்னதுக்கப்புறம் எல்லாமே சிரிக்கிறாங்க. இந்த சொல்லுவாங்களே, இந்த சூரிய ஒளியில தாமரை, அதே போல் சூரியகாந்தி, சூரியன் எந்த பக்கம் உதிக்குதோ அந்த பக்கம்லாம் அந்த சூரியகாந்தி தன்னுடைய முகத்தை திருப்பி பார்க்கும். அது போல் எல்லார் முகத்திலையும் ஒரு புன்னகை நிறைந்து இருக்குது. இந்த மகிழ்ச்சியோட சில கருத்துக்களை சொல்ல நினைக்கிறேன். ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு விருது கொடுக்கின்ற இந்த விழாவில் ஏன் சமூக அமைப்புகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நான் இறுதி முடிக்கும் போது விடை சொல்றேன். நாம் அறிந்த ஈழப்போர் நம்மளுக்கு நல்லா தெரியும். இலங்கையுடைய ஈழப்போர் சமூக அமைப்புகளுக்கு இது நெருக்கமான ஒரு செய்தி, ஆசிரியர்களுக்கு உயிரோட்டமான ஒரு செய்தி. ஈழப்போர்ல பயங்கரமான அணு ஆயுதங்களை வந்து வானத்திலிருந்து கொத்து கொத்தா போடுறாங்க. அங்கங்க கொத்து கொத்தா செத்து மடிகிறாங்க. ஈரக்கொலை நடுங்குகின்ற ஒரு சம்பவம். ஒரு ஆசிரியர் ஒரு பதுங்கும் குழி, அந்த கல்வி கூடத்துல வாசல்ல இருக்கிற ஒரு பதுங்கும் குழி, அந்த குழியில அந்த பள்ளியில இருக்கிற அத்தனை மாணவ செல்வங்களையும் அந்த பள்ளியில பள்ளியில இருந்த மாணவ செல்வங்களை இட்டுன்னு வந்து அந்த குழியில பதுங்க வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவு அந்த குழந்தைங்களை காப்பாற்றணும்னு.
ஆனால் அந்த ஆசிரியருக்கு இடம் இல்லை. ஆனால் இடம் இல்லாட்டையும் அந்த இடத்துல அவங்க மேலே நின்னுங்கன்னு அந்த குழந்தைங்களை பாதுகாக்கணுன்ற தவிப்பு, எந்த பக்கம் குண்டு வெடிச்சாலும் அவர்களுடைய, ஏன்னா பக்கத்தில் நம்ம பார்க்க முடியும், பக்கத்தில் அந்த குண்டு வெடித்து செதற அந்த சத்தம் நம்மளுக்கு அந்த காணொலியை பதிவு பண்ண, அது ஒரு செய்தி தொடர்பாளர் அங்கே இருக்கிறார், அவர் பதிவு பண்ண கட்டுரை அந்த காணொலி அது. ஆனால் அந்த ஆசிரியரோட சிந்தனை எல்லாம் என் பிள்ளைகள் என்னை நம்பி இருக்கிறாங்க, ஒரு காலமும் அவர்களை இழக்கக்கூடாதுன்னு அந்த ஆசிரியர் அத்தனை மாணவர்களையும் பாதுகாத்து அவர்களுடைய அந்த வெடிச்ச குண்டு ஒரு கை துண்டிக்கப்பட்டும் அந்த ஆசிரியர் அந்த வலியை பொறுப்படுத்தி ரத்தம் சொட்ட சொட்ட அந்த மாணவர்களை பாதுகாத்து அந்த மாணவர்களை அவங்க பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக அந்த ஆசிரியர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அந்த மாணவர்கள் இன்னும் அவர்களை போற்றி இறைவனாக வணங்குகின்றார். நம்மளை நம்பி பெற்றோர்கள் பெற்றோர்கள் எத்தனை வயது வரைக்கும் பெற்றோர்களுடைய அரவணைப்பு பிள்ளைகளுக்கு இருக்க இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை விட இந்த குழந்தைங்க வந்து அந்த ஆங்கிலத்தில் சொன்னால் டிசைன் டிசைனாக ஏமாற்றுவானுங்க பெற்றோர்களை. புது புதுசாக ஐடியா வருவானு அவங்கள ஏமாத்துறதுக்கு. ஆனால் அவர்கள் எந்த சிந்தனையில் வந்தாலும் மடை மாற்றுதல் என்ற சொல்லோட இந்த ஆசிரியர்கள் அவர்களுக்கு சரியான பாதையை கொண்டு சென்று அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களை ஏற்றிவிட்டு அவர்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் தன்னிடத்திலிருந்து மகிழ்கின்ற அந்த ஆசிரியர்களை பாருங்க, அவர் தாங்க மாதா பிதா குரு, இவர்கள் மூன்று பேரும் இணைந்த தெய்வம் யாருன்னா இந்த ஆசிரியர்கள் தான். இந்த ஆசிரியர்களை வந்து நம்ம வந்து நிறைய மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள் நம்ம படித்த ஆசிரியர்கள் வரும்போது கூட ஏதோ ஒரு கண்டிச்சிருப்பாங்க. எல்லா மாணவர்களும் ஆசிரியர்களை போற்றுவது கிடையாது, போற்றணும். ஒரு ஆசிரியர் கண்டிக்கிறார் என்றால் நாளைய சிறைச்சாலை நம்மளை அலங்கரிக்கலன்னு அர்த்தம். ஒரு ஆசிரியர் கண்டிப்பை நாம் கேட்கவில்லை என்றால் நாளை மரணமும் சிறைச்சாலையும் நம்மளை தழுவோன்றது மறுக்க முடியாத உண்மை. ஆசிரியர் அருபெரும் கடவுள். இந்த சிந்தனையோட மாணவர்கள் அவர்களை போற்றணும். ரெண்டாவது, இந்த சமுதாயம் சமூகம் என்ன நோக்குதுன்னா பணத்தை நோக்கியே போகுது. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளை சொல்றேங்க, நல்ல நடன கலைஞர் மைக்கேல் ஜான்சன் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு நல்ல நடனம் ஆடுவார். அவர் கையில் அளவில்லாத பணம், பணத்தை பணத்தை நோக்கி ஓடுறவங்களுக்கு சொல்கிறேன். நான் படித்த நிறைய கதை சொல்லலாம். என்ன இருந்தாலும் நம்ம வெளிநாட்டு மோகம் இப்போ நம்மளை ரொம்ப சூழ்ந்து இருக்குது, அதனால் அது தொடர்பான கதையை நான் சொல்கிறேன். அப்போ அவர் பல்லாயிரம் கோடி செலவு செய்து அவர் இருநூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார்னா அத்தனை மருத்துவர்களும் அவரை சுற்றி வச்சிருக்கார். இரண்டாவதா, அவருக்கு எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டாலும் அந்த உறுப்பை மாற்றுவதற்கு அந்த உறுப்பு தானம் பண்கின்றவர்களை உடனே வச்சுக்கின்னு அவர்களையும் மருத்துவ பரிசோதனை பண்றாரு.
பல கோடி எண்ணிக்கையில் அடங்காத மில்லியன் கணக்கில் பணம் இருக்குது. ஆனால் அவருடைய ஐம்பதாவது வயதில் அவர் மரணிக்கிறார். இந்த பாடங்கள் என்ன சொல்லுதுன்னா, நீ எவ்வளோ பணம், செல்வம், காசு, சொத்து, சுகம் எல்லாத்தையும் சேர்த்து நீ என்ன திட்டமிட்டு வச்சிருந்தாலும் இந்த இயற்கை உனக்கு கொடுக்கின்ற தண்டனை, வரம், இது எல்லாத்துலேயும் தப்பிக்கவே முடியாது. நீ நல்லது செஞ்சனா உனக்கு நல்லது நடக்கும், நீ கெட்டது செஞ்சனா நீ கெட்டது நடக்கும். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அம்மா இங்கே இருக்கிறாங்க என்னுடைய தந்தை, தாய், உடன் பிறந்த சகோதரர்களாக சொல்கிறேன், கண்ணுக்கு தெரிஞ்சு நாம் அனைவரும் உணவை தான் சாப்பிட்றோம். எந்த உணவு சாப்பிட்றோம்? நான் ஏன் இராணுவ வீரர்களை வந்து பாராட்டணும்னு நினைக்கிறேன்? நான் ஏன் விவசாயிகளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன்? நான் ஏன் மரபணு மாற்றப்படாத பாரம்பரிய தரமான வீரியமிக்க விதைகளை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன்? ஏன் நினைக்கிறேன்? இந்த பொறுப்பு கடமை ஏன் அது எனக்கு தோணுது அப்படின்னா, அதை உங்கள் கையில் இப்போ ஏன் இதை இங்கே சொல்கிறேன்னா, இதை ஆசிரியர்கள் வாயிலாகவும் இந்த சமூக இயக்கங்கள் வாயிலாகவும் அவர்கள் அவர்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு சென்றுட்டுனா, அதை அவங்க முன்னெடுத்தாங்கன்னா இன்னும் பல கிளைகளாக பறந்து ஒரு ஆலமரத்துக்கு, ஒரே ஒரு ஆலமரத்தில் பல லட்சம் உயிரினங்கள், பல உயிரினங்கள், பல்லுயிர்கள் வந்து வாழ முடியும். அதுபோல இந்த சமூக அமைப்புகளும் ஆசிரியர்களும் எங்கிருந்து எந்த மனித இனம் அவர்களை கற்றுக்கொள்ள வந்தாலும் இந்த நான் சொல்கின்ற இந்த செய்தியை அவர்கள் அவர்களுடைய, நான் வந்து சும்மாம்மா, நான் ஒன்றும் பெரிய படிப்பாளிலாம் கிடையாது. நான் வந்து அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு மட்டும் படித்தவன். இங்கே ஏற்றத்தாழ்வுன்றது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். அதனால நான் சொல்கிறேன், இந்த பாரம்பரிய விதைகள் மிகப்பெரிய கார்ப்பரேட் மருத்துவம். ஒரு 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 அரிசி நீங்கள் ஆறு மாதத்தில் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராது. இன்னைக்கு அதே அரிசியை மூணு மாதத்துக்குள்ளே எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் மருத்துவத்தோட, ஆங்கில மருத்துவத்தோட தான் வாழ்ந்தாகணும். உங்கள் ஆயுள் முழுவதும் மருத்துவம் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. இந்த அரங்கில் எழுபத்தஞ்சு சதவீதம் தினந்தோறும் மருத்துவத்தை உட்கொள்ளாமல் வாழறவங்க இங்கே கிடையாது. இது மறுக்க முடியாத உண்மை, பிள்ளைங்க கையிலையும் இருக்குது. அப்போ பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு அகழ்வாராய்ச்சியில ஒரு பானையை வந்து கண்டு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பானையில என்ன இருக்குதுன்னு அவங்க உடைச்சி பார்க்கும்போது அந்த பானைக்குள்ள நெல்மணிகள் இருக்கு. அந்த நெல்மணிகள் எத்தனை ஆண்டு முன்பைய நெல்மணிகள்னு பார்த்தோம்னா எட்டாயிரம் ஆண்டு முந்தைய நெல்மணிகள். அது நான் சொல்லலாமா, அரசுடைய ஆவணம் சொல்லுது. எட்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த நெல்மணிகளை பாதுகாத்து நம்மளுக்கு கிடைக்கணும். எத்தனை தலைமுறைகள் எத்தனை தலைமுறைகள் கடந்து நம்மளுக்கு அந்த நெல்மணி கிடைச்சிருக்குதுன்னா அந்த நெல்மணிகள் நம்மளுக்கு என்ன சொல்ல வருது?
நாம் பாரம்பரிய விதைகளை பாதுகாத்தால்தான் நம் பின்வரும். நான் ஏன் போராடுறேன்? நான் வந்து பொதுநலம் மட்டும் கிடையாதுங்க, எனக்கு சுயநலமாக இருக்குது. என் புள்ள என் பொண்ணு இந்த மரபணு, ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியல, எது வந்து நல்ல அரிசி, எது வந்து இயற்கையான அரிசி, ஒன்றும் கிடையாதுங்க. நாட்டுக்கோழியை உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? இன்னைக்கு நாட்டு ஆடுகளை மாமிசம் சாப்பிட்றவங்க கண்டுபிடிக்க முடியுமா? நீங்கள் சைவம் அசைவம் எது சாப்பிட்டாலும் இன்னைக்கு ஹைபிரிட் என்ற ஹைபிரிட் என்ற ஒரு விதைகள் தான் இருக்குது. அதை மாற்றணும்னா நம்ம அடிப்படை அடிப்படை நம்ம நம்மளுக்குள்ள நம்ம மாணவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ நம்ம அதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கின்னு வரணும். ஏன் இந்த சமூக அமைப்புகளுக்கு நான் விருது கொடுக்கணும்னு நினைச்சேன்னா, இன்னைக்கு ஒரு ஆசிரியர்னா ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா பெற்றோர்கள் சேர்ப்பாங்க. அந்த பெற்றோர்கள் வழியே அரசு பள்ளியாக இருக்கலாம், தனியார் பள்ளியாக இருக்கலாம். இந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அந்த ஆசிரியர்கள் கடவுள். ஆனால் இந்த சமூக அமைப்புகளும் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். இன்னைக்கு தன்னுடைய ஸ்பெஷல் சைல்டு, சிறப்பு குழந்தைகள், சிறப்பு பெரியவர்கள், இன்னைக்கு கல்வியே கிடைக்காம இருந்த, அதை புரிந்து கொள்ள முடியாத பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த குழந்தைகள், பழங்குடி இனத்தினர், இது போல பல பேரை வந்து இன்னைக்கு உருவாக்கி, நான் எல்லாரையும் இந்த ஐந்து பேரும் வந்து மிக திறமையானவங்க. இவங்க கையில வந்து நான் முன்ன பின்ன பார்த்ததெல்லாம் கிடையாது. நான் புருனோ சார் அவருடைய ஒரு அவருடைய ஜாலியோமை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கேன். அதை திரையில வெளியிட்டேன். உளின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருந்தேன். அவர் சொல்லிலாம் எடுக்கலை. அவர் கையில் எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது, அந்த விஷயத்தை இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அந்த டாக்குமெண்ட்ரியோட பேர் அதாவது உளின்னு வச்சிருந்தேன். உளின்னா ஒரு சிற்பி செதுக்கி ஒரு சிலையாக்குகின்ற உளின்னு வச்சிருந்தேன். அந்த உளின்ற அந்த டாக்குமெண்ட்ரியில நான் கொடுத்த கரு என்னன்னா கல்வி. அவர் கல்வி கொடுக்கறத அடிப்படையாக கொண்டு தான் நான் அதை எடுத்து அதை பார்த்தீங்கன்னா போதும், அதில் சினிமா போல ஐந்து மூன்று பாடல்களை வச்சிருப்பேன். இதை ஏன் நான் தொடர்ந்து இந்த இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும், யாரோ ஒருத்தவங்களால நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் கேட்டேன், மோகன் ஐயா ஐயா மோகன் ஐயா எனக்கு தெரியும், நான் கொரோனா அந்த சமயத்தில் போய் அங்கே இருக்கிற அந்த பெரியவங்களை அன்னையர்களை வந்து நான் அவர்கள் கை கால்கள்லாம் போய் சுத்தம் பண்ணி விடுவேன். எனக்கு அது ஒரு ஒரு பிடிச்சமான தொண்டு. அவர் யாரையும் அனுமதிக்க மாட்டார், நம்மளை அனுமதிப்பார். ரொம்ப நெருக்கமாக அன்பு செலுத்தக்கூடிய கூடியவர். நிறைய நாள் அவர் கூட சேர்ந்து அதே நிறுவனத்தில் உணவு இருக்கு. அவரை கேட்டேன், விருது இது போல் கொடுக்குறேன்னு. அவர் சொன்ன ஒரு விஷயம், ஜவாலா ஹோம் கொடுங்க. அவர் சொன்னார், அந்த அம்மா அம்மையாருக்கு கொடுங்க, அவர்களுடைய செல்வ. அதாவது இதுதாங்க பண்பு, இதுதான் பண்பு, இதுதான் அன்பு. அதே போல் நான் புருனோ சார்கிட்ட கேட்டேன், ஏங்க இது போல் கொடுக்கணும், தேர்வு செஞ்சுன்னு இருக்கேன். அவர் சொன்னார், சத்யா அம்மா அவங்க கொடுங்க, அவங்க ஏற்றுக்க. அவர் சொன்னார், நான் சொன்ன, ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் தேடுறேன். சொல்கிறாங்க பாருங்க, அந்த அந்த மனப்பக்குவத்தில் அவர் சொன்ன விஷயம், சத்யா அம்மா கையில் கொடுங்க, ஆனால் நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, அவங்க வந்து பிரிஸ்டேஜ் பார்த்து ஏதாவது வருத்தப்பட்டாங்கன்னா அது கஷ்டமாக போயிடும், ஏன்னா அவங்க தகுதியானவங்க.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். அதாவது எனக்கு தெரியாத விஷயத்த கவனத்துக்கு ஏன் கொண்டு வராங்கன்னா, என்னுடைய பொறுப்பு உங்கள் உங்கள் நிறுவனம் எங்க தெரிஞ்சதுன்னா நாளைக்கு உங்கள் நிறுவனத்துக்கு சும்மா நான் வந்து பேசுறதால ராஜா இவ்வளோதான், இந்த வட்டத்துக்குள்ளதான் ராஜா இருக்காரு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் எடுக்கின்ற வழக்கில் கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டேன், விலை போக மாட்டேன், உறுதியாக நின்று அதில் வெற்றி காண்டு வருவேன். அதனால் எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் நான் நியாயத்தின் பக்கம் நிற்பேன், உண்மையின் பக்கம் நிற்பேன், நீதியின் பக்கம் நிற்பேன். அதிலே எவ்வளோ அவங்க வந்து என்னை விலைக்கு வாங்க நினைச்சாலும் பாசத்தை தவிர, அன்பை தவிர, அவங்க அவங்களுடைய தவிர அவங்க திருத்தி கொள்றதை தவிர வேற எதுலேயும் என்னை விலைக்கு வாங்கவே முடியாது. ஏன்னா இந்த உலகத்துக்காகவே என்னை பெற்றெடுத்த அன்னை இருக்காங்க, பூரணி அம்மா. இந்த உலகத்துக்காகவே என்னை அர்ப்பணித்தவங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் என் கையில் சொல்லலாம். ஒரு சின்ன வேண்டுகோள், ஏன்னா வந்து இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் யாருக்கிட்டையும் இது போல் நிதி அப்படிலாம் கேட்டது கிடையாதுங்க. உங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள விவசாயியை காப்பாற்றணும் முதல் முறையாக இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து வந்து நூறு விதைகளை நம்ம ஒவ்வொரு விதைகளும் கிட்டத்தட்ட நான் கொடுக்குற, இப்போ கூட கொடுத்தேன், அற்புதமான விதைகள் பழனி கல்வெட்டுலாம் இருக்கும். இந்த விதைகளை சேகரித்து விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்த்துன்னு இருக்கேன். உங்களால் இயன்றதுன்னா நீங்கள் ஒரு ரூபாய் கொடுத்தாலும், இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் அதை நம்ம சொன்னதே கிடையாது, ஒரு ரூபாய் நீங்கள் கொடுத்தாலும் நூறு விவசாயிகளுக்கு ரொம்ப பாரம்பரிய விதைகளை அடுத்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம, ஏன்னா இந்த பட்டத்துக்குள்ளே விதைக்கணும். என்னால் செலவு பண்ணவே முடியல. நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் தொடர்ந்து செலவு பண்ணினே தான் இருக்கிறேன். என்னுடைய இந்த இது போல தொடர் வெற்றிக்கு காரணம் வந்து என் கூட இந்த மேடையில் இருக்கிற என்னுடைய நண்பர்கள், பெரியவர்கள் தான். நான் வாழுகின்ற போதே என்னோடு வாழுகின்ற தெய்வமாக என் துணைவியாரை பார்க்குறேன். எந்த கணவர் சொன்னாங்களோ இல்லையோ எனக்கு தெரியல, ஆனால் என் துணைவியார் உண்மையிலே அவங்களுக்கு நாலு நாளாக உடம்பு சரியில்லை. இந்த நாலு நாள் அவங்க இரவு பகலாக உழைக்கலைன்னா, ஏன்னா அவங்க பிழை, என்னுடைய பிழையை திருத்துவதோடு மட்டும் இல்லாமல் இந்த அனைத்து நிகழ்ச்சிக்கான பிழையும் திருத்துறவங்க என் துணைவியார், என் தாய், என்னுடைய மகள், என் தங்கை மகள்கள், நான் பெறாத பிள்ளைகள், இவர்கள் எல்லாம் என்னோட அன்றாடம் உழைக்கிறாங்க. என்னோட உழைக்கிற இன்னும் நூற்றுக்கணக்கான ஒரு உறவுகள் இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாமல் என் பேர் தெரியக்கூடாது செய்கிறோம் எந்த வெள்ளம். அதை கடந்து ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் பார்க்கின்ற ரமணா படம் போல் ஒவ்வொரு துறையிலும் ஒரு நேர்மையான அதிகாரி எனக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். ஒவ்வொரு வழக்குகள்லையும் நான் போகும்போது ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒரு ரூபாய் பெறாமல் எனக்கு வழக்கை வெற்றி பெற செய்ய சொல்கிறார். அதனால் தொடர்ந்து பயணிப்போம். உங்களுடைய பிள்ளைகளாக என்ன நினச்சி நீங்கள் எப்பொழுது வேணாலும் உங்களுடைய எந்த குறைகளாக இருந்தாலும் சொல்லலாம். பாதிப்பு ஏற்பட்டால் நீங்கள் உடனே சொல்லலாம். அடுத்த ஒரு ஐந்து நிமிடத்தில் உங்கள் முன் வந்து நிற்பேன், உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பேன். உறுதியளித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.